மருமகளே மருமகளே வா வா, உன் வலது காலை எடுத்து வைத்து வா வா. இது 1960களில் பாடின பாட்டு. இதே பாட்டை இப்போ 2025இல் பாடினோம்னா, மருமகளே மருமகளே வா வா, உன் வீட்டுக்காரை அடித்து துவைக்க வா வா, குணமிருக்கும் குலமகளே வா வா, கோர்ட்டு வாசல் ஏறி நிற்போம் வா வா. புகுந்த வீட்டுக்கு இவங்க போன ஒரு காலம் போய் இப்போ தான் வீட்டுக்கு மாப்பிள்ளை புகுந்த வீடா நினச்சி ஆண்கள் வீட்டோட மாப்பிள்ளையா வரணும்னு இவங்க எதிர்பார்க்குறாங்க. மாப்பிள்ளை சரி, அது என்ன வீட்டோட மாப்பிள்ளை? அதாவது காலையில் சுண்ட வச்ச பால் ஒரு அரைப்படி, அப்புறம் போய் பல்லு தேய்ச்சிட்டு வந்தோம்னா காப்பி தண்ணி ஒரு டம்ளர், டிஃபன் வந்து நல்லா ஒரு 7-8 தோசை, 4 பூரி, 8 இட்லி நல்லா செம்தியாக அழுத்திட வேண்டியது. அப்புறம் அப்படியே நெளிஞ்சிக்கிட்டு இருந்தோம்னா மத்தியானம் வந்துடும். நல்ல கோழி குழம்பு ஊற்றி ஒரு நெத்தியடி சும்மா நல்லா இருக்கும்ல. மத்தியானம் தூங்கிட வேண்டியது. தூக்கம் கலையிறதுக்காக ஒரு படி டீ. அப்படி இப்படி ஆயிடுச்சுன்னா ராத்திரி வந்துருமா? மறுபடியும் செம்தியாக ஒரு புடி பிடிச்சிட்டு தூங்கிட வேண்டியது. என்ன 6 மாதம் போனதுக்கப்புறம் மாமியாக்காரி லேசாக சொல்லி காமிப்பா. இந்த எருமை மாட்டு மேலே மழை பெஞ்ச மாதிரி போயிட்டே இருக்க வேண்டியதுதான். இதுதான் வீட்டோட மாப்பிள்ளை. முன்னாடியெல்லாம் ஆண்கள் தன்னோட நண்பர்களை சந்தித்து பேசுனாங்கன்னா, அந்த சினிமா பார்த்தியா, இந்த சினிமா பார்த்தியா, ஆஃபீஸில் வேலையெல்லாம் எப்படி இருக்கு, அப்புறம் தங்கச்சி குழந்தைங்கள்லாம் சௌக்கியமா, அதாவது தங்கச்சின்னா நண்பனோட மனைவி இவருக்கு தங்கச்சி, இப்படி கலகலன்னு பேசிக்கிட்டு சிட்டுக்குருவி மாதிரி கவலையை மறந்து சிறகடிச்சு பறந்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ ஆண்கள் தன்னோட நண்பர்களை சந்திச்சாங்கன்னா தன்னோட பொண்டாட்டி பண்ணுற டார்ச்சரை சொல்லி சொல்லி ரத்த கண்ணீர் வடிக்கிறாங்க. இப்படி தான் 2 நண்பர்கள் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதில் ஒருத்தர் இப்படி சொல்கிறாரு, தினம் என் பொண்டாட்டி என்னை எழுப்பணும்னா காலையில் குளிச்சு முடிச்சு தலை நிறைய பூ வச்சு நெத்தி நிறைய குங்குமம் வச்சு அடுப்படியில் சுட சுட காஃபியை போட்டு அதை டம்ளரில் ஊற்றி என் பெட்ரூமுக்கு வந்து அதை பலாருன்னு என் மூஞ்சில் ஊற்றித்தான் நான் எழுப்புவா. ஆனால் உன் பொண்டாட்டி கதையை கேட்கும்போது என் பொண்டாட்டிக்கு சிலையே வச்சு கும்பிடலாம் போல இருக்கு அப்படின்னு இவர் ஆதங்கப்பட்டுக்கிறார். கல்யாணத்தில் தாலி கட்டுறப்ப 3 முடிச்சு போடுறாங்களே, அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? மொத முடிச்சு தாலி கட்டின புருஷனுக்கு மனைவி அடங்கி நடக்கணும்னு உணர்த்ததான். ரெண்டாவது முடிச்சு குடும்பத்தில் மாமனாருக்கும் மாமியாருக்கும் மற்றவங்களுக்கும் கட்டுப்பட்டவளா இருக்கணும்னு உணர்த்ததான். மூணாவது முடிச்சு கடவுளுக்கும் சத்தியத்துக்கும் கட்டுப்பட்டவளா இருக்கணும்னு உணர்த்ததான் அப்படின்னு இவர் ஒரு கட்டிங்கை போட்டுட்டு வந்து மனைவி கிட்ட உணர்ச்சி ததும்ப பேசிக்கிட்டு இருந்தார். அப்போ அந்த அம்மா, யோ எங்கேயா வந்து என்னையா பேசிகிட்டு இருக்க, அந்த 3 முடிச்சு புத்திமதி எனக்கா சொல்லியிருக்கு, உனக்கு தான் ஏன் சொல்லியிருக்கு? மொத முடிச்சு எனக்கு நீ அடிமையாக இருக்கணும், ரெண்டாவது முடிச்சு எங்கள் அம்மா அப்பாவுக்கு நீ அடங்கி நடக்கணும், மூணாவது முடிச்சு என் குடும்பத்துக்கு நீ அடிமை மாதிரி இருக்கணும். இங்கே வந்து 3 முடிச்சு கதையெல்லாம் அளந்து சொல்லிக்கிட்டு இருக்க, ஏன் இன்னைக்கு பார்ல இழிச்சவா இப்போ எவனு சிக்கலையா அப்படின்னு அந்த அம்மா எண்ணெயில் போட்ட சுருள் பக்கடா மாதிரி படபடன்னு வெடிச்சுக்கிட்டு இருக்கு. ஒரு ரிக்ஷாக்காரன் சாமியாரை ரிக்ஷாவில் ஏற்றிக்கிட்டு சிந்தாதிரிப்பேட்டைக்கு போயிட்டு இருக்கான். அப்போ அந்த சாமியார் வழியில் பாட்டெல்லாம் பாடி காமிச்சிக்கிட்டே வர்றாரு. அப்போ ஒரு பாட்டை இப்படி பாடுறாரு.
ஆஹாஹாஹா, அற்புதம் அற்புதம். அதுக்கு ரிக்ஷாக்காரன், என்ன சாமி அற்புதம்? அதுவா, ஒரு அருமையான பாட்டு அவ்வ பாட்டி பாடியிருக்கா. பத்தாவுக்கேத்த பதிவிரதை உண்டானால் எக்காலம் கூடியிருக்கலாம், சற்றேனும் ஏறுமாறாக இருப்பாளே யாமாகில் கூறாமல் சந்நியாசம் போ அப்படின்னு சொன்னான். அதுக்கு ரிக்ஷாக்காரன், அப்படின்னா என்ன சாமி அர்த்தம்? அப்படி கேளு சொல்றேன். அதாவது பொண்டாட்டியானவ புருஷனுக்கு அடங்கி ஒடுங்கி அவனுக்கு பணிவிடை பண்றவளா இருந்தா எப்படியாவது சந்தோஷமா வாழலாமா. அதை விட்டுட்டு அவன் சொல்றதையும் கேட்காம அவ பாட்டுக்கு ஏறுமாறாக நடக்க ஆரம்பிச்சான் கூறாம சந்நியாசம் போ, அதாவது சொல்லிக்காம சன்னியாசியா போ அப்படின்னு சொல்லியிருக்கான். உடனே ரிக்ஷாக்காரன் சட்டுன்னு வண்டியை நிப்பாட்டிட்டு சாமியாரை வண்டியிலேருந்து இறங்க சொல்றான். ஏ என்னப்பா இது, எங்கப்பா போற? சாமி நீ ஒன்றும் பேசாத, எந்த நிமிட்ல இருந்து நான் சன்னியாசி. அட சிந்தாதிரிப்பேட்டைக்கு வழியா சொல்லிட்டு போப்பா. என்ன சாமி கணக்கா விடுற நீ? நீ சிவலோகத்துக்கா வழி காமிப்பிய, சிந்தாதிரிப்பேட்டைக்கா வழி தெரியாது? இந்த வாங்கிக்கோ, நேராக கலீஜா போ, லெஃப்டில் கலாச்சி ரைட்டில் திரும்பு, அங்கே ஒரு பெரிய ஆலமரம் இருக்கும், அதுதான் சிந்தாதிரிப்பேட்டை. ஆசீர்வாதம் பண்ணு. யோ சாமி வாத்தியாரு ஆசீர்வாதம் பண்ணியா? ஒருத்தன் ஒரு மரத்துக்கு கீழே உட்காந்துக்கிட்டு ஒரு கல்லை பார்த்து திட்டிக்கிட்டு இருக்கான். அதாவது கல்லை தான் பொண்டாட்டியா நினச்சி, சரி பொண்டாட்டி தான் திட்ட முடியல, கல்லையாவது திட்டி வைப்போமே அப்படின்னு இப்படி பேசுகிறான். இந்தா ஒன்னத்தானே, அங்கே என்ன பண்ற? புருஷனா இருக்கிறவன் வயக்காட்டுக்கு போய் வந்தானா அவனுக்கு குடிக்க தண்ணி கொண்டாந்து கொடுக்க வேண்டாமா? நல்ல குளிர்ந்த நீர் பாகமா ஒரு வெண்கல பாத்திரத்தில் எடுத்துட்டு வா. அட சொல்லிக்கிட்டே இருக்கேன், காதா கேட்கல, என்ன பேசாம இருக்கிற? அட கேட்கறான் பதில் சொல்லாம அரைஞ்சனா பாரு. ஒன்ன அடிச்சா திருப்பி அடிக்க மாட்ட. அப்ப அந்த வழியா ஒரு பாட்டி வராங்க. இவன் பேசுறதெல்லாம் கேட்டுக்கிட்டே வராங்க. அதுக்கு அவன் அந்த பாட்டியை பார்த்து, என்னம்மா? அதுக்கு அந்த பாட்டி, ஒன்றும் இல்லைப்பா, பசி வந்தது, பாடும் வயிறே ஏன் இந்த பாடுபடுத்துறேன்னு வைத. அதுக்கு அவன், வகுத்த திட்டினா பசி தீர்ந்து போயிடுமா? அதுக்கு அந்த பாட்டி, குத்துக்கல்ல திட்டினா பத்தினியை திட்டினதாகி விடுமா அப்படின்னு பேசிக்கிட்டே, என்னம்மாப்பா பசியோட வந்த, உன்னை பார்த்தா ரொம்ப நல்லவனா தெரியுது, நீ கூப்பிடாது போனாலும் கூட இன்னைக்கு உன் வீட்டில் தான் சாப்பிடணும்னு முடிவு பண்ணிட்டேன். அதுக்கு அவன், அதனால என்னப்பா, நான் நினச்சிட்டேன்னா உங்களை கண்டிப்பாக நம்ம வீட்டில் தான் சாப்பிடணும்னு சொல்லிடுவேன், ஒன்றும் பயம் இல்லை பார்த்துக்கோங்க. ஆனால் வீடு ரொம்ப தொலைவில் இருக்கேன்னு தான் பார்க்குறேன். அதுக்கு அந்த பாட்டி, நாடு முழுதும் நடந்து வந்த எனக்கு உன் வீடு வர நடக்க முடியாதா? ஆனால் இன்னைக்கே சாப்பிட்றேன். அதுக்கு அவன், அது இல்லைங்க, வீட்டில் சொல்லிட்டு வந்தேன்னா 4 கறி கூட்டு பாயாசம்னு இதுகளோட நல்லா கிடைக்கும்.
அதனால என்ன, உனக்கு கிடைக்கிறது எனக்கு கிடைக்கட்டுமே. ஐயோ, அந்த உணவு உங்களுக்கு வேண்டாங்க. அதுக்கு அந்த பாட்டி, வெறும் தண்ணி விட்ட சோறாக இருந்தாலும் போதும்பா, வா உன் வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு ரெண்டு பேரும் அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போனதும் அந்த பாட்டியை பார்த்து, நீங்கள் இங்கேயே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டு உள்ளே போகிறான். அவன் பொண்டாட்டி வீட்டு உள்ள தலை வாரிக்கிட்டு இருக்கா. அப்போ அவன் பொண்டாட்டியை தொட்டு, மலரு. அதுக்கு அவ, சும்மா கூப்பிடக்கூடாது, தொட்டுக்கிட்டு தான் கூப்பிடணுமோ? பொண்டாட்டியை ஐஸ் வைக்கிற மாதிரி, இப்படி காத்தோட்டம் இல்லாத இடத்துல இருக்கிய, இந்த கட்டில் வேணா வெளியில் போடவா? அதுக்கு அவ, ஏன் தெருவிலே கொண்டு போய் போட்டுறேன், அது போனால் போது, உன் தலையை நல்லா சீவி, அடடா அடடா என்ன ஒரு வாசம், தாளம்பு வாசம் உன் தலையிலேயே இயற்கையாக இருக்குது. ஆமாம், தாளம்பு வாசம் என் தலையில் கொண்டாந்து வச்சிருக்க இல்லை, அதுக்கு நான் என்ன செய்யறதா, உன் தலையிலேயே இயற்கையாக இருக்குது. மலரு, உன்னைத்தானே. என்னவா? வழியில் ஒரு பாட்டி, அவங்க ரொம்ப வயசானவங்க, 4 நாளாக பட்னியா. அதுக்கு அவ, ஐயோ பாவம், நம்ம வீட்லேயே என்ன விருந்தா, நீ கெட்ட கெட்டுக்கு விருந்து வேறையா, கோயில் மாடு மாதிரி ஊரை சுற்றிக்கிட்டு விருந்தா கூட்டி அந்த விருந்து. அதாவது நான் அவங்கள வர வேணான்னு சொன்னேன், பின்ன எப்படி வந்தாங்களா? அவங்களுக்கு நம்ம வீட்டு விஷயம் தெரியாது போல இருக்கு, வந்துட்டாங்க. நீ சொல்றதுக்கு என்ன? அவன் பொண்டாட்டி அவனை போட்டு அடிக்கிறான். அந்த அடி வாங்கி அந்த பாட்டிக்காக இந்த ஒரு தடவை மட்டும் சாப்பாடு போட்டுரு மலரு. அதுக்கு அவ, இந்த பாரு, இன்னைக்கு ஒரு தடவை மட்டும் போட்டு தொலைக்கிறேன், போட்டதை தின்னுட்டு போயிடணும்னு சொல்லிடு, என்ன தெரிஞ்சுதா அப்படின்னு அவன் சொல்லிட்டு உள்ளே போறான். இவன் அந்த பாட்டியை சாப்பிட கூப்பிட வெளியே போகிறான். அப்போ ரெண்டு பேரும் சாப்பிட உக்காந்துருக்காங்க. அவ சாப்பாடு சட்டியை கோவமாக கொண்டு வந்து தரையில் வைக்கிறா, முகத்தில் அடித்த மாதிரி. அவங்க ரெண்டு பேருக்கும் வேண்டா வெறுப்பாக சாப்பாடு போடுறா. அப்போ அந்த பாட்டி சாப்பிடாம உட்காந்துருக்காங்க. அப்போ அவன், சாப்பிடுங்கம்மா அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு அந்த பாட்டி, சாப்பிடுவதா? அன்பு இல்லாமல் இவள் இட்ட உணவு எப்படி சாப்பிட்றது? அதுக்கு அவ, அதுக்கு நீங்கள் இங்கே வந்திருக்கவே வேண்டாமே. அதுக்கு அந்த பாட்டி, வந்தாதானம்மா உன்னோட பெருமை உலகத்துக்கு தெரியும். அன்பை வளர்க்க வேண்டிய இடத்துல இப்படி அகங்காரத்தை வளர்த்து நிற்கிறிய, தாய் குலத்தில் பிறந்தோம் நீ இப்படி பேயாக இருக்கிறிய அப்படின்னு சாப்பிடாம போயிடுறாங்க. இப்படி இந்த மாதிரி சம்பவம் நம்ம எல்லோருடைய வீட்லேயும் நடந்திருக்கும். புருஷனோட சொந்தக்காரங்களை மட்டும் நல்லா கவனிப்பாங்க. அதாவது நான் யாரை சொல்கிறேன்னு தெரியுதா? புருஷனோட மாமனார் மாமியார் அவங்கள மட்டும் இவங்க நல்லா உறவுகள் தொடர்கதை, உணர்வுகள் சிறுகதை, ஒரு கதை என்றும் முடியலாம், முடிவிலும் ஒன்று தொடரலாம், இனி எல்லாம் சுகமே. உன் நெஞ்சிலே பாரம் உனக்காகவே நானும் சுமை தாங்கியாய் தாங்குவே. உன் கண்களின் ஓரம் எதற்காகவோ ஈரம், கண்ணீரை நான் மாற்றுவேன். வேதனை தீரலாம், வெறும் பனி விலகலாம், வெண்மேகமே புது அழகிலே நானும் இணையலாம். உறவுகள் தொடர்கதை, உணர்வுகள் சிறுகதை, ஒரு கதை என்றும் முடியலாம், முடிவிலும் ஒன்று தொடரலாம், இனி எல்லாம் சுகமே.